இன்றைய Raasi Palan January 8, 2024 திங்கட்கிழமை. தமிழ் தேதி மார்கழி 23, இஸ்லாமிக் தேதி ஜமாதில் இஸ்னைன் 25. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 வரை, கூலிகை 1:30 முதல் 3 வரை. சூரியன் நேரம் சூரிய உதயம் 6:32, சூரிய ஸ்தபம் 5:36, பிறை தேய்பிறை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், யோகம் சித்த யோகம், திதி துவாதசி இரவு 9:57 வரை, நட்சத்திரம் அனுசம் இரவு 8:20 வரை, இரும்பு நாளிகை 1 நிமிடம் 20 வினாடிகள், சந்திராஷ்டமம் அசுபதி பரணி. மேசம். இன்று உங்களுக்கு சீரான நாளாக இருக்கும். பணியில் முன்னேற்றகரமான நிலை இருக்காது. உங்கள் பணிகளை கவன சிதறின்றி மேற்கொள்ள வேண்டும். வீண் செலவுகள் செய்ய நேரும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் பணத்தை முடிந்தவரை சேமிக்க ஒரு யோசனை செய்யுங்கள். நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது சிறந்தது. நீங்கள் உங்கள் வீட்டில் கிடைத்த பழைய பொருட்களை கண்டு மகிழ்ச்சி கொள்வீர்கள். உங்கள் துணையை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். வாக்குவாதமும் கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அமைதியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷபம். இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். நீங்கள் அறிவுபூர்வமாக திட்டமிட்டு உறுதியாக பணியாற்ற வேண்டும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். பங்கு வர்த்தகம் மூலம் கூடுதல் பணவரவு காணப்படும். வேலையிடத்தில் சக பணியாளர்களுடன் சிறிது அழுத்தம் ஏற்பட்டு வேலையில் கவனத்தை பாதிக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களிடம் நம்பிக்கை காணப்படும். உங்கள் துணையுடான உறவில் அன்பு பெருகும். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் மிக சிறந்த நிலையை அடையும். நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுனம். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் பணிகள் சுமூகமாக நடைபெறும். உங்கள் தனித்த திறமை மூலமாக உங்களுள் ஒளிந்திருக்கும் ஆற்றல் வெளிப்படும். தொழில் ரீதியாக வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பு காரணமாக கூடுதல் ஊக்கத்தொகை கிடைக்கும். உங்களுக்குள் பணவரவு காணப்படும். அமைதியான மனநிலை காணப்படும். உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். உங்கள் துணை உங்களிடம் அன்பான நட்பான அணுகுமுறை மேற்கொள்வார். நீங்கள் உங்கள் உடல்நிலையை பராமரிப்பீர்கள். கடகம். இன்று உங்களுக்கு கடினமான நாளாக இருக்கும். நீங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது அசௌகரியமாக உணர்வீர்கள். அதிகரிக்கும் பணிகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். நிதி விஷயத்தில் சில கஷ்டங்களை சந்திக்க நேரும். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தையும் கவலையும் அளிக்கும். பல தடைகளை சந்திக்க நேரும். குழப்பமான மனநிலை காரணமாக பதட்டம் காணப்படும். அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். உங்கள் துணையிடம் அகந்தி போக்கை வெளிப்படுத்துவதை தவிர்க்கவும். உங்களுக்கு தோள்களில் வலி ஏற்படலாம்.
சிம்மம், இன்று உங்களுக்கு தடைகள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் பொழுது அசௌகரியமாக உணர்வீர்கள். கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணியாற்ற வேண்டும். உங்களின் சம்பாத்தியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் இலக்குகளை அடைவதில் சில தடைகளை சந்திக்க நேரும். அதிகமாக சிந்திக்காதீர்கள். உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் துணையுடான உறவில் மோதல்கள் காணப்படும். மாறுபடும் சூழல்களை ஏற்றுக்கொண்டு அமைதியாக செயல்பட வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். கன்னி, இன்று உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். நீங்கள் பணி செய்யும் முறையை கண்டு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுக்கு நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கும். உங்களுக்கு வசதிகள் பெருகும் நாளாக இருக்கும். உங்களிடம் திருப்தியான மனநிலை காணப்படும். நீங்கள் பெரிதாக சாதித்தது போன்று உணர்வீர்கள். உங்கள் துணையுடன் இருப்பதை சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். துலாம், இன்று உங்களுக்கு கவலை நிறைந்த நாளாக இருக்கும். பணியில் பல சவால்களை சந்திக்க நேரும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். போதிய அளவு பணம் காணப்படாது. உங்கள் பொறுப்புகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பதட்டம் காணப்படும். அமைதியாக இருப்பதன் மூலம் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உதவிகரமாக இருக்கும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். பதட்டம் காரணமாக முதுகு வலி ஏற்படும். விருச்சகம், இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் உங்களுக்கு கவலை அளிக்கும். பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். அதிக செலவுகள் காணப்படும். உங்கள் வீட்டு பெரியவர்களின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். பலன்கள் தாமதமாக கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான விஷயங்களையும் எதிர்பார்க்காதீர்கள். அதிகம் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் துணையிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். தேவையற்ற உணர்வுகள் காரணமாக தலைவலி ஏற்படும். தனுசு, இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். கூடுதல் பணிகள் காணப்படும். முறையாக திட்டமிட்டால் பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் முடிக்க இயலும். நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். சுமாரான பலன்களை கிடைக்கும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவு அதிகமாக இருக்கும். உங்கள் மனதில் குழப்பம் காணப்படும். உங்கள் துணையுடன் உரையாடும் போது சகஜமாக இருக்க வேண்டும். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மிகவும் வருத்தி கொள்வதன் மூலம் கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். மகரம், இன்று மிகவும் அனுகூலமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உற்சாகமூட்டும் வாய்ப்புகள் காணப்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிப்பதை காண்பீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மூலம் பணவரவு காணப்படும். உங்களுக்கு நம்பிக்கை உணர்வு அதிகரிக்கும். செழிப்பான நாளாக இருக்கும். நீங்கள் அமைதியாக உணர்வீர்கள். உங்கள் துணையிடம் நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். நீங்கள் மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள்.
கும்பம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் பணிகளை விரைவாக மேற்கொள்வீர்கள். நம்பிக்கை மற்றும் உறுதி கொண்டு உங்கள் போராட்டங்களை சமாளிப்பீர்கள். உங்கள் பணியில் வெற்றி காண்பீர்கள். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் நிதிநிலை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். நீங்கள் விரைந்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். உங்கள் துணையிடம் பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலம் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வார். உங்களின் நம்பிக்கை உணர்வு மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மீனம், இன்று நீங்கள் வெற்றி பெறும் நாளாக இருக்கும். பணியிடத்தில் வெற்றி அவ்வளவு எளிதாக கிடைக்காது. அதிகமான பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரும். அதிகரிக்கும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக அதிக பணம் செலவாகும். உங்கள் நிதிநிலை பாதிப்பிற்குள்ளாகும். உங்களுக்கு சற்று மந்த நிலை காணப்படும். உங்கள் செயல்களை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப பிரச்சனைகள் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும்.